This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping.
Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ? சென்னை. ஸோ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளேசஸ்லாம் நீங்கள் விசிட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சென்னைனாலே நமக்கு முதல்ல என்ன ஞாபகம் வரும்னா மெரினா பீச் தாங்க. மெரினா பீச்சில் தான் வந்து நிறையா இருக்குது. அது வந்து லார்ஜஸ்ட் பீச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா முன்னாள் சீஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களுடைய சமாதிலாம் இருக்குது. நீங்கள் அங்கே எல்லாமே போய் பார்க்கலாம். அண்டு நிறையா கடைகள் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், அங்கே தருவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா சீன்ஸ் நம்ம பார்க்கலாம். மீன் பிடிக்கிறவங்க வந்து அவங்க போட்டை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க போவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் பார்க்கலாம். வலை பின்னுவாங்க. இந்த மாதிரி நிறையா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் பார்க்கலாம். பீச்சுனாலே நமக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இந்த இடத்துல அலையில் உட்காந்து பார்க்குறது தான். ஆனால் சேஃபாக இருக்கணும். ரொம்ப கிட்டெல்லாம் போகாமல் டிஸ்டன்ஸில் இருந்து எல்லாமே பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய ஃபஸ்ட்டு டேவே பீச்லேயே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணலாம். அடுத்தது நமக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இது எல்லா இந்தியா ஃபுல்லாகவே இதில் நம்ம வந்து ட்ரெயின் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். இது வந்து நிறைய பழங்காலத்து மன்னர்களுடைய மெமரிஸ் எல்லாம் அங்கே இருக்கும். இப்போ உள்ள ட்ரெண்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மால். இது வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் மால் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இது வேளச்சேரி சென்னையில் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிலே போக மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே உள்ளே இருக்குது. மூவி பார்க்கலாம், ஃபன் பண்ணலாம், க கிட்ஸுக்கு கேம் இருக்குது, ஷாப்பிங் பண்ணலாம், ஃபுட் கோர்ட் இருக்குது, ஜுவல்லரி இருக்குது, எல்லாமே இருக்குது. லேப்டாப் மூலம் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. பெரிய மால். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணலாம். அதே மாதிரி நமக்கு கோவிலில் மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஒரு கோயில். இங்கே நீங்கள் நல்லா வந்து மனசை பற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். வள்ளுவர் கோட்டம் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு பிளேஸ் தான். அடுத்தது சின்ன பசங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே பேர்ட்ஸு, அனிமல்ஸு, ஸ்னேக்கு எல்லாமே அழகாக உட்காந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். கேமும் இருக்குது. எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு நாள் நீங்கள் சென்னைக்குன்னு பிளான் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரெண்டு நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இதெல்லாமே நீங்கள் கவர் பண்ணிடலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வரலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸ் கூட வரலாம், ஏன் நம்ம ஃபேமிலியாக கூட வரலாம். ஸோ எப்படி வந்தாலும் நல்லா வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல மெமரிஸாக இருக்கும். ஸோ எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சென்னையில் வந்து இந்த பிளேசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.